பிரளய காலத்தில் மக்களை காத்த சிவபெருமான். தேவ கன்னியர்கள் வந்து வழிபட்ட உலகின் ஒரே சிவன் கோவில். நந்தி சிவனை பார்த்து இல்லாமல் கோவில் நுழைவாயிலை பார்த்த மாதிரி உள்ள அதிசயம். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் என்ற இடத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பிரளயகாலேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த ஆலயம் எங்கு உள்ளது, எப்படி செல்லலாம் என்று முதலில் பார்க்கலாம். இவ்வாலயமானது கடலூர் மாவட்டம் விருதாசலத்திலிருந்து திட்டக்குடி செல்லும் வழியில் பெண்ணாடம் அமைந்துள்ளது. விருதாசலத்திலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் வெள்ளாற்றின் வடகரையில் இத்தலம் அமைந்துள்ளது. கோயிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த கோயிலோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஒரு முறை தேவலோகத்தில் சிவபூஜை செய்யும் பொழுது பூலோகத்தில் உள்ள பூக்கள் தேவைப்பட்டது. தேவகன்னியர் இருவரை தேவேந்திரன் பூலோகத்திற்கு அனுப்பி பூக்களை பறித்து வர சொன்னான். பூமிக்கு வந்த கன்னியர்கள் ஒரு நந்தவனத்தில் பூக்கள் இருப்பதைக் கண்டு அதை பறிக்க செல்கிறார்கள். அங்கிருந்த சிவலிங்கத்தை கண்டதும் பக்தியால் ஈர்க்கப்பட்டு பறித்த பூக்களை அவருக்கு பூஜை செய்து அங்கேயே தங்கிவிட்டனர். கன்னியரை காணாத இந்திரன் அவர்களை அழைத்து வர காமதேனு பசுவை அனுப்பினார். அது பூலோகம் வந்ததும் கன்னியர் செய்யும் பூஜையை கண்டு தானும் அவர்களுடன் சேர்ந்து ஈசனுக்கு பால் அபிஷேகம் செய்து அங்கேயே தங்கிவிட்டது. மீண்டும் இந்திரன் தன் ஐராவத வெள்ளை யானையை அனுப்பினான். யானை பூமியில் இவர்கள் செய்யும் பூஜையை பார்த்துவிட்டு தானும் பங்கிற்கு திறந்த வெளியில் இருந்த சிவலிங்கத்தை மறைத்து நின்று வெயில் படாமல் பார்த்து கொண்டது. பொறுமை இழந்த இந்திரன் பூமிக்கு வந்து விட்டான். தன்னால் அனுப்பப்பட்டவர்கள் அனைவரும் சிவபூஜை செய்வதை பார்த்து அவனும் பூஜை செய்ய ஆரம்பித்து விட்டான். சிவன் அருள் பெற்று அனைவருடனும் தேவலோகம் சென்றான். இதேபோல் ஒரு முறை உலகம் சிவபெருமானால் அழிக்கப்பட்டது. அப்போது இத்தலம் தவிர அனைத்து இடங்களிலும் வெள்ளத்தால் மூழ்கியது. இதை அறிந்த தேவர்கள் இங்கு வந்து உயிர்களை இத்தலத்தில் வைத்து காக்கும்படி வேண்டினர். சிவனும் நந்தியிடம் வெள்ளத்தை தடுக்க ஆணையிட்டார். சிவனை பார்த்திருந்த நந்தி ஊரை நோக்கி திரும்பி வெள்ளத்து திசையை மாற்றி பூமியை காத்தது. எனவே இங்குள்ள இறைவன் பிரளய காலேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். கலிக்கம்ப நாயனார் தன் மனைவியுடன் இணைந்து வீட்டிற்கு வரும் சிவனடியார்களுக்கு பாத பூஜை செய்து வந்தார். ஒரு முறை அவரது மனைவி சிவனடியார் ஒருவருக்கு பாத பூஜை செய்ய மறுத்துவிட்டார். இதனால் கோபம் கொண்ட கலிக்கம்பர் மனைவியின் கையை வெட்டிவிட்டார். கருணை கடலான ஈசன் அந்த பெண்ணின் கையை மீண்டும் தந்தார். அதேபோல் ஒரு முறை திருநாவுக்கரசர் சிவனிடம் தன் உடலில் திரிசூல முத்திரையையும் ரிஷப முத்திரையையும் பொறிக்க வேண்டினார். இவரது வேண்டுகோளை ஏற்ற சிவன் இத்தலத்தில் தன் கைப்பட அவருக்கு முத்திரையை பொறித்தார். அதேபோல் சோழ மன்னன் ஒருவன் இறைவனை தரிசிக்க இத்தலம் வந்த பொழுது ஆற்றில் வெள்ளம் வந்தது. ஆற்றின் கரையில் இருந்தபடி சிவனை வேண்டிய பொழுது அவனுக்காக தன் இருப்பிடத்தை உயர்த்தி கரையில் இருந்தபடியே தரிசனம் கிடைக்க செய்தார். இப்பொழுதும் முப்பது மீட்டர் உயரத்தில் உள்ள மலைக்கோயில் என்ற மேட்டுப்பகுதி இக்கோயிலுக்குள் உள்ளது. இதுதான் இந்த கோயிலோட தல வரலாறு. இவ்வாலயத்தின் மூலவராக சிவபெருமான் பிரளய காலேஸ்வரர் என்ற பெயரில் அருள் பாலிக்கிறார். சிவபெருமானின் மற்றொரு பெயர் சுடர் கொழுந்துநாதர். அம்மனின் பெயர் அழகிய காதலி. தலவிருசமாக செண்பக மரம் உள்ளது. தீர்த்தத்தின் பெயர் கயிலை தீர்த்தம், பார்வதி தீர்த்தம், இந்திர தீர்த்தம், முக்குளம், வெள்ளாறு என்று அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் திருநாவுக்கரசர், சம்பந்தர் ஆகியோர் தேவார பதிகம் பாடியுள்ளனர். தேவார பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்களில் இது இரண்டாவது தலம். இங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். வெள்ளத்திலிருந்து பூமியை காப்பதற்காக அன்று திசை திரும்பிய நந்தி இன்றும் வாசலை நோக்கி திரும்பியபடியே இருக்கிறது. கலிக்கம்ப நாயனார் மெய்கண்டார் அவதரித்ததும் இந்த இடத்தில்தான். மறைஞான சம்பந்தர் வாழ்ந்ததும் இந்த இடத்தில்தான். மூலவரை மூலஸ்தானத்திற்கு வெளியே எந்த திசையில் நின்றாலும் வணங்கும் சிறப்பு பெற்றது. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவத்தலங்களில் இது இருநூத்தி பதிமூணாவது சிவத்தலமாக உள்ளது. கன்னியர்களாகிய பெண், காமதேனுவாகிய ஆ, யானையாகிய கடம் ஆகியோர் இங்கு பூஜை செய்ததால் இத்தலம் பெண்ணாகடம் என்று பெயர் பெற்றது. பிற்காலத்தில் அது பெண்ணாடம் என அழைக்கப்படுகிறது. இவ்வாலயத்தில் உள்ள சிவபெருமானை வழிபட்டால் கை சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை. நேர்த்திக்கடனாக சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாற்றி வழிபடுகின்றனர். சந்தான குரவர்கள் நால்வரில் இருவர் சிதம்பரத்திலும் பெண்ணாடகத்திலும் தோன்றியவர்கள். இப்பொழுது ஆலயத்தோட அமைப்பை பத்தி பார்க்கலாம். இவ்வாலயம் கிழக்கு நோக்கிய எளிய நுழைவாயிலை கொண்டுள்ளது. உள்ளே நுழைந்ததும் குடவரை விநாயகர் அமைந்துள்ளார். இதன் பிறகு கிழக்கு நோக்கிய அபூர்வ நந்தி, ஐந்து நிலை ராஜகோபுரம் காண முடிகிறது. இடதுபுறம் அன்னை அழகிய காதலி சன்னதி தனி கோயிலாக விளங்குகிறது. ராஜகோபுரத்தை கடந்ததும் சுவாமி நோக்கியபடி கலிக்கம்பர், மெய்கண்டார் சன்னதிகள் உள்ளன. அருகே நடராஜர் சன்னதியும் காணப்படுகிறது. எதிர் திசையில் பலிபீடம், கொடிமரம், கிழக்கு நோக்கிய பிரதோஷ நந்தீஸ்வரர் காட்சி தர பிரளய காளேஸ்வரர் சன்னதி அமைந்துள்ளது. இவர் எண்பட்டை வடிவில் சதுர வடிவ ஆவுடையாரில் பிரம்மாண்ட கோலத்தில் காட்சியளிக்கிறார். கருவறை சுற்றில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிச்சாசனார், சண்டிகேஸ்வரர், துர்கை ஆகியோர் திருமேனிகள் காணப்படுகின்றன. இது தவிர தனி துர்க்கை அம்மன் சன்னதியும் கூடுதலாக அமைந்துள்ளது. ஆலய பிரகாரத்தில் கோடி விநாயகர், நால்வர் சன்னதி, சந்தன குரவர்களான மெய்கண்டார், மறைஞான சம்பந்தர் மற்றும் கலிக்கம்பர் ஆகியோர் உள்ளனர். சேக்கிழார், தண்டபாணி ஆகியோர் திருவுருவங்கள் அமைந்துள்ளன. உற்சவமூர்த்தி மண்டபம், சப்த கன்னியர், நாகங்கள், வள்ளி தேவான சமேத முருகப்பெருமான், கஜலட்சுமி சன்னதிகளும் நடராஜ சபைக்கு பின்புறம் பைரவர் மற்றும் சூரிய பகவான் சன்னதிகளும் அமைந்துள்ளன. சுவாமி கருவறையை ஒட்டி முப்பது மீட்டர் உயரத்தில் சவுந்தரேஸ்வரர் வாழும் மலைக்கோவில் ஏறம் இறங்கும் படிக்கட்டுகள் கொண்டு அமைந்துள்ளது. இதனை கட்டுமலை கோவில் என்று அழைக்கின்றனர். இவ்வாலயம் சவுந்தரவள்ளி என்ற அடியாரால் எழுப்பப்பட்ட ஆலயம் என்றும் அவரின் விருப்பத்திற்காக காட்சி தரும் விதமாக உயரத்தில் இருந்து இறைவன் அருளுகிறார் என்றும் கூறப்படுகிறது. சண்டிகேஸ்வரர் சன்னதியின் எதிரே வடக்கு பிரகாரத்தில் இளைய நுழைவாயில் மூலம் அழகிய காதலி அம்மன் ஆலயத்தை அடையலாம். பலிபீடம், கொடிமரம், நந்தி மண்டபம் இதனை கடந்ததும் துவார பாலிகைகள் இருவரும் காட்சி தர கருவறையின் உள்ளே எழிலான கோலத்தில் அன்னை காட்சி தருகின்றார். ஆலயத்தில் தலமரமாக செண்பக மரம் உள்ளது. தல தீர்த்தம் தெற்கே ஓடும் வெள்ளாற்று ஆகும். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கும் இந்த ஆலயமானது தினமும் காலை ஆறு மணி முதல் பன்னெண்டு மணி வரையும், மாலை நாலு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் திறந்திருக்கும். சித்திரை மாதத்தில் பன்னெண்டு நாள் பிரம்மோற்சவம் இவ்வாலயத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த அற்புதமான சிவன் கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது மிஸ் பண்ணாம நேரில் பாருங்க.
மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தை சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.